Hello friends, இன்றைக்கி காராச்சேவு செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு தேவையான பொருட்கள்: ஒரு கப்பு பச்சரிசி மாவு, வறுக்காத பச்சரிசி மாவு எடுத்திருக்கோம். ஒரு கப்பு பொட்டுக்கடலை மாவு, நல்லா சலிச்சு வச்சுக்கோங்க மாவை. ஒரு முக்கால் ஸ்பூன் மிளகாத்தூள் போட்டுக்குவோம். அரை டேபிள் ஸ்பூன் ஓமம் போட்டுக்கலாம். அதிலே அரை டேபிள் ஸ்பூன் ஜீரகம் போட்டுக்கலாம். உப்பு தேவையான அளவு போட்டுக்கலாம். மஞ்சத்தூள் கொஞ்சம் போட்டுக்கலாம். இது எல்லாத்தையும் நல்லா கலந்துக்கலாம். கலந்துக்கிட்டு சூடான எண்ணெய் ஒரு ஐம்பது எம்எல் ஊற்றிக்கலாம். சூடாக எண்ணெய் ஊற்றினதுக்கப்புறம் நல்லா அந்த மாதிரி கிளறி கொடுத்துக்கோங்க, கட்டி இல்லாமல். இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டு நம்ம மாவை முறுக்கு மாவு பதத்துக்கு பிசைஞ்சுக்கலாம். இந்த பக்குவத்தில் மாவு பிசைஞ்சுக்கோங்க. ரொம்ப தண்ணி ஊற்றிடக்கூடாது, இந்த பக்கம் இருந்தால் போதும். இந்த மாதிரி முறுக்கு கட்டை எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி மூணு கன்று உள்ளது எடுத்துக்கோங்க. நம்ம மாவை எடுத்துட்டு கட்டைக்குள்ளே போட்டுக்கலாம். மீதி மாவு காஞ்சி போயிடும். நம்ம மூடி போட்டு மீதி மாவை மூடி வச்சுக்கலாம். நம்ம ஏற்கனவே எண்ணெய் ஊற்றி கடாயில் சூடான எண்ணெய் மாவில் ஊற்றுறதுக்காக கடாயில் எண்ணெய் ஊற்றினோம். இப்போ எண்ணெய் சூடாயிடுச்சு. நம்ம காராச்சேவு இந்த மாதிரி புழிஞ்சு விட்டுக்கலாம். நல்லா எண்ணெய் சூடாக இருக்கணும், நம்ம புழிஞ்சு விடப்படும். எண்ணெய் சலசலப்பு அடங்கினோடனே நம்ம காராச்சேவு எடுத்துக்கலாம்.
காராச்சேவை நம்ம எடுத்துக்குவோம். நல்லா சிவந்துருச்சு. எண்ணெய் சலசலப்பு அடங்கினோடனே நம்ம எடுத்துக்கலாம். இந்த மாதிரி எல்லா மாவையும் நம்ம போட்டு எடுத்துகிட்டு வந்துடுவோம் காராச்சேவு. எல்லா காராச்சேவும் நம்ம செஞ்சு எடுத்துக்கிட்டோம். ரொம்ப நல்லாயிருக்கும். ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். எந்த கப்பில் நீங்கள் பச்சரிசி மாவு எடுக்கிறீங்களோ அதே கப்பில் பொட்டுக்கடலை மாவும் சலிச்சு எடுத்துக்கோங்க. பச்சரிசி மாவையும் பொட்டுக்கடலை மாவையும் சலிச்சு எடுத்துக்கோங்க. பச்சை தண்ணி தான் நான் ஊற்றினேன், பச்சை தண்ணியை ஊற்றிக்கோங்க. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள் friends. Okay, thank you friends.